ஹாய்ப்பா, டுடே நம்ம நுண்ணோக்கிகள் டாபிக் பார்க்குறோம். நுண்ணோக்கிகள் அப்படின்னா என்னென்னா, சின்ன நம்ம கண்ணுக்கே தெரியாத பொருட்களை நம்ம வந்து பெருசாக பார்க்கறதுக்காக ஒரு ஒளியியல் கருவியை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த கருவிக்கு பேர் தான் என்னென்னா நுண்ணோக்கிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது ரெண்டு டைப்ஸ் இருக்குது, எளிய நுண்ணோக்கி, கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எளிய நுண்ணோக்கி பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் என்ன சொன்னேன், ஒரு குவிலென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒளியியல் மையம், ஒளியியல் மையம், முதன்மை குவியம், அதுக்கப்புறம் வளைவு மையம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது புரியலைன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே வாங்க. அது பேசிக் தெரிஞ்சாதான் இந்த எளிய நுண்ணோக்கியை சீக்கிரமாக போட முடியும். ஓகேவா? நான் இங்கே என்ன பண்ணுறேன்னா ஒரு குவிலென்ஸை எடுத்துக்கிறேன். ஒரு குவிலென்ஸை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த முதன்மை குவியத்துக்கும் ஒளியியல் மையத்துக்கும் இடையில நான் ஒரு பொருள் வைக்கிறேன். ஒரு பொருள் வைக்கும்போது என்னாகும், லென்ஸின் விதிகளில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு ஒளிக்கதிர் போகுது. ஒரு ஒளிக்கதிர் வந்து முதன்மை அச்சுக்கு இணையாக போகுது. இந்த இணையாக போகிற ஒளிக்கதிர் என்ன ஆகுதுன்னா குவி லென்ஸில் ஒளி விலகல் அடைஞ்சு முதன்மை குவியத்தை நோக்கி போகுது. இது அப்புறம் என்ன ஆகுது, ஈரிலா தொலைவுக்கு இது போயிடுது. இன்னொரு கதிர் அந்த பொருள்ல இருந்து வருது இல்லையா, அந்த பொருள் என்னாகும், ஒளியியல் மையத்தை நோக்கி வரும். ஒளியியல் மையத்தை நோக்கி வந்து அதுவும் என்னாகும், ஈரிலா தொலைவில் போயிடும். இப்போது நான் இந்த லென்ஸில் இந்த ரெண்டு ரே போகிறேன். இது வந்து ஜாயிண்ட் ஆகுமா ஈரிலா தொலைவில் போயாவது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது. எனக்கு எங்கே எனக்கு பிம்பம் தோன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே தோன்றும் எனக்கு. எப்படி? இப்போ இதோட தொலைவு இங்கே போகும், இதோட இன்னொரு ஒளிக்கதிர் இங்கே போகுமா? ம் இங்கே எனக்கு தெரியும். இந்த லென்ஸில் இங்கே நான் பொருள் வைக்கிறேன், ரெண்டு கதிர் போகுது. ஒன்று முதன்மை குவியத்தில் போய் போயிடுது, இன்னொன்று ஒளியியல் மையத்தை நோக்கி வந்து ஈரிலா தொலைவுக்கு போகுது. இப்படி போய் ஈரிலா தொலைவில் இந்த ரெண்டு ஒளிக்கதிர்களும் சேருமான்னு கேட்டிங்கன்னா சேராது. அப்போ எனக்கு எங்கே பிம்பம் தோன்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே பக்கத்தில், அதாவது நீ பொருள் வச்சிருக்க இல்லையா, அதே பக்கத்தில் தான் எனக்கு பிம்பம் தோன்றும். எப்படின்னா நீ வந்து இது என்ன பண்ணியிருக்க, முதன்மை அச்சுக்கு இணையாக செலுத்துகிற ஒளிக்கதிர் இது, இந்த ரெண்டு ஒளிக்கதிர்களும் சேர்ந்து அதே பக்கத்தில் இணையும், அங்கே தான் நம்மளுக்கு பிம்பம் தோன்றும். ஓகேவா? இன்னொரு கதிர் நம்ம அனுப்பிச்சிருக்கோம் இல்லையா, அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும்.
இது ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே. அப்போது எனக்கு இவ்வளோ பெரிய பொருள் தான் நான் கொடுக்குறேன். எனக்கு எங்கே தோன்றுது பிம்பம்? இங்கே தோன்றுது. அப்போது இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இவ்வளோ பெரிய பிம்பம் எனக்கு கிடைக்குது. இது சாதாரண லென்ஸு, குவி லென்ஸு. இப்போது இந்த பொருள் நான் வச்சுருக்கேன், அதுக்கான எண்டை வந்து நான் ஏபி அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறேன். ஏபிங்கிற பொருளை நான் என்ன பண்ணுறேன், முக்கிய குவியத்துக்கும், முக்கிய குவியம் அல்லது முதன்மை குவியம் எப்படி வேணால் சொல்லலாம், இதுக்கும் இது என்னது ஒளியியல் மையம், இதுக்கு நடுவுலையும் நான் ஒரு பொருள் வச்சு நான் பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கு அதே பக்கத்தில் பிம்பம் தோன்றுது, பெருசாக தோன்றுது. ஓகேவா? இதுதான். இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இந்த இந்த பொருளுக்கும் இந்த ஒளியியல் மையத்துக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் you அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? இந்த முதன்மை குவியத்துக்கும் ஒளியியல் மையத்துக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்னது? எஃப். இப்போ எப்படி இருக்கணும் இந்த கண்டிஷன்? எப்போ எனக்கு இந்த பிம்பம் தெளிவாக தெரியும் அப்படின்னா, இதோட தொலைவை விட இந்த குவிய தொலைவு அதிகமாக இருக்கும்போது. புரிஞ்சா? ரொம்ப ஈஸி. அதாவது யூ சின்னதாக இருக்கணும் எஃப்ஐ கம்பேர் பண்ணும்போது. இந்த கண்டிஷனில் தான் எனக்கு பொருள் தெளிவாக தெரியும். இது புரிஞ்சா? இவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களால் ஈஸியாக எழுத முடியும். என்னென்ன எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விதிகளில் பார்த்த மாதிரியே பொருளை எங்கே வைக்கிற அப்படிங்கிறத நீ முதல்ல எழுதணும். எங்கே வைக்கிற? ஒளியியல் மையத்துக்கும் முதன்மை குவியம் அல்லது முக்கிய குவியம், அதுக்கு நடுவில் தானே பொருள் வைக்கிற, அங்கே தான் வைக்கிற, அதை எழுதிக்கணும். நீ வைக்கும்போது உனக்கு ஒளி விலகல் அடைஞ்சு என்ன மாதிரி பிம்பம் தோன்றுது அப்படிங்கிறத எழுதணும். என்ன மாதிரி பிம்பம் தோன்றுது? நேரான பெரிய மாய பிம்பம் தோன்றுது. நேரான பெரிய மாய பிம்பம் தான் தோன்றுது. இது பாரு, ஒரு டிஸ்டன்ஸ்ல நீ வைக்கும்போது அதே பக்கத்துல தான் தோன்றுது, நீ பார்க்குற பக்கத்துல தான் தோன்றுது, நேராக தான் இருக்கு, பெருசா இருக்கு, மாய பிம்பம் அது. ஓகேவா? இதுதான். எந்த ஒரு குறைபாடும் இல்லாம நீ வந்து குவிய தொலைவு டி ஈக்குவல் டு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர், அதை வந்து நம்ம மீச்சிறு தொலைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தொலைவில் நீ வச்சினாலே எப்படி பார்க்கலாம்? அந்த பொருளை தெளிவாக பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கான கண்டிஷன் அப்போ என்னவா இருக்கும்? பிம்பத்தோட தொலைவும் உன்னோட மீச்சிறு தொலைவும் சமமா இருக்கணும். ஓகேவா? இவ்வளவுதான். இந்த நாலு பாயிண்ட் எழுதி இந்த எளி நுண்ணோக்கியை வரைஞ்சினாலே போதும். இது எங்கெங்க நம்ம பயன்படுத்துறோம் தெரியும். சின்ன எழுத்துக்களை நம்ம வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பூக்கள், பூச்சிகளின் பாகங்களை வந்து உற்று நோக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் நிறைய துறைகளில், அதுக்கப்புறம் வந்து ஜோசியம் பார்க்கறதுக்குள்ள கைரேகை வச்சு பயன்படுத்துகிறோம் இல்லையா? கைரேகை பார்க்கறதுக்கு அதுக்கெல்லாம் இந்த எலி நுண்ணோக்கியை நம்ம பயன்படுத்துகிறோம்.